Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம இந்த வெயில் காலத்தில் காலையில் டிஃபனுக்கு பதிலாக இது மாதிரி கம்மங்கூழ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அது நான் வந்து குக்கரில் தான் எப்பயுமே செய்வேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பானையில் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. நான் வந்து கம்பு மாவு கடையில் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு கிளாஸ் அளவு கம்பு மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு டம்ளர் கம்பு மாவுக்கு மூணு டம்ளர் அளவு தண்ணி குக்கரில் கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சோன்னே உப்பு போட்டு கரைச்சி வச்ச கம்பு மாவை ஊற்றி கைவிடாமல் கிண்டிக்கலாங்க. நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அதை அலங்கு நோட்டி நல்லா கொதி வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சு குக்கரை மூடி போட்டு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து எப்பயுமே நம்ம நைட்டு தான் செய்யணும், காலையில் குடிக்கிறதுக்காக. உடனே செஞ்சு உடனே குடித்தா நல்லா இருக்காது. நம்ம மொதல் நாள் செஞ்சு மறுநாள் குடித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ காலைல பாருங்கள், திறந்து பார்க்கலாம் பாருங்களேன், கரெக்டாக வந்துருச்சு. தண்ணியெல்லாம் கரெக்டாக போச்சு. இப்போ மாங்காயை கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கம்மங்கூழுக்கு சைடிஷ் தான் இது. நம்ம வேணுன்னா கொத்தரை வத்தை, கத்திரி வத்தெல்லாம் வறுத்துக்கலாம். நாங்கள் வந்து மோர் மிளகாவும் கம்மங்கூழும். இப்போ வந்து இது நம்ம அப்படியே கரைக்கக்கூடாது, பாதி தேவையான அளவு கரைச்சிக்கலாம். பாதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், மறுநாள் க கரைச்சிக்குவேன். கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், தயிர் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, கம்மங்கூழ் ரெடி. நான் வந்து மோர் மிளகா ரெண்டு வறுத்துக்க போகிறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கூழ் ரெடி. நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.